Hi friends, welcome to MAKS cooking channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி பூரண சோமாஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்பவே கிறிஸ்பியான டேஸ்டியான இந்த பூரண சோமாஸ் நல்லா ரிச்சாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், ஃபுல் ஸ்டஃபிங்ஸோட ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சோமாஸ்க்கு தேவையான அவுட்டர் மாவை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு நான் இன்றைக்கி 2 கப் மைதா எடுத்திருக்கேன். 2 கப் மைதாவில் 30 சோமாஸ் அளவுக்கு நம்ம செய்யலாம். இதில் கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் நெய், கொஞ்சம் தண்ணியை விட்டு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். இது மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சு இதை கொஞ்ச நேரம் அப்படியே ஊற விட்டுடலாம். இல்லை கொஞ்சமாக நெய் ஊற்றி மேலே ஃபுல் மாவில் கோட் பண்ணி வைக்கலாம். அப்போ தான் மேல் மாவு ட்ரை ஆகாமல் இருக்கும். இப்போ நம்ம சோமாஸ்க்கு தேவையான ஸ்டஃபிங் என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். முந்திரி 25 பீஸ், திராட்சை 20 பீஸ், தேங்காய் துருவல் 1 கப், டியூட்டி ஃப்ரூட்டி சிறிதளவு, கசகசா 1 கப் சர்க்கரை, பாதாம் கூடவே 1 கப் ரவை. ஃபஸ்ட்டு சர்க்கரையை ஏலக்காயும் சேர்த்து நல்லா பொடி பண்ணிக்கலாம். இது மாதிரி ஒரு ஃபைன் பவுடராக பொடிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் சூடான உடனே நம்ம கிரேட் பண்ணி வச்சுருக்க துருவி வச்சுருக்க தேங்காயை இதோட போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணலாம். தேங்காயிலேருந்து நல்லா ஃப்ளேவர் வர வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணணும். நம்மக்கிட்ட கொப்பரை இருந்தால் கொப்பரையை போட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக கசகசா, கொஞ்சம் ரவை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். ரவை, தேங்காய், கசகசா எல்லாம் நல்லா வறுப்பட்ட அப்புறம் கொஞ்சம் முந்திரி, பாதாமை நல்லா கிரேட் பண்ணி வச்சு அதையும் இதோட சேர்த்து ரோஸ்ட் பண்ணலாம். இதுலேயே கொஞ்சம் திராட்சை, டியூட்டி ஃப்ரூட்டி எல்லாம் சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அதில் இருக்க கொஞ்சமான ட்ரைனஸ் எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். ஆல்ரெடி பொடிச்சு வச்சுருக்க சர்க்கரை, ஏலக்காயை இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி எல்லாம் பிளெண்ட் ஆகிற அளவுக்கு நல்லா சார்ட் பண்ணலாம். கொஞ்சம் உடச்சக்கடலைங்கிற பொட்டுக்கடலையை கொஞ்சமாக அரைச்சி இதோட சேர்த்துக்கலாம். இந்த பொட்டுக்கடலையை அரைச்சி சேர்க்கும் போது நல்லா பிளெண்ட் ஆகி இருக்கும் நம்ம ஸ்டஃபிங். இப்போ நமக்கு சோமாஸ்க்கு தேவையான ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. ஆல்ரெடி பிசைஞ்சு வச்சுருக்க மைதா மாவை இது மாதிரி சின்ன சின்ன பால்ஸாக நம்ம உருட்டி வச்சுக்கலாம். இப்போ இதை ஒன்று ஒன்றா திரட்டி நம்ம ஸ்டஃபிங்ஸை உள்ளே வச்சு பொரிச்சு எடுக்கணும். இது எவ்வளோ கிலோ நம்மளால் மெல்லிசாக முடியுதோ அவ்வளோ அவ்வளவு நம்ம நல்லா மெல்லிசாக இதை ரோல் பண்ணணும்.
எவ்வளோக்கு அவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு நம்ம இதை மெல்லிசாக ரோல் பண்ணணும். கொஞ்சமாக மைதா மாவு டஸ்ட் பண்ணி இதை நல்லா ரோல் பண்ணிக்கலாம். மெல்லிசாக தின்னா எந்த கிராக்ஸும் இல்லாத மாதிரி நம்ம ரோல் பண்ணிக்கலாம். இது மாதிரி ஒரு சோமாஸ் ஒரு கொழுக்கட்டையோட மோல்டில் இதை ஸ்ப்ரெட் பண்ணி வச்சு நம்ம ஸ்டஃபிங்ஸை போட்டு இதை ஷேப் பண்ணிக்கலாம். ஸ்டஃபிங்ஸ் அதில் நல்லா ஃபுல்லாகிற அளவுக்கு நம்ம நிறையவே வச்சுக்கலாம். எந்த அளவுக்கு தேவையோ அது ஃபுல்லாக ஃபில் ஆகிற அளவுக்கு நம்ம வச்சுக்கலாம் ஸ்டஃபிங்ஸை. இல்லை இருக்க அந்த எக்ஸ்ட்ராஸ் எல்லாம் எடுத்தோம்னாக்கா அழகாக நமக்கு இந்த சோமாஸ் நல்லா ஷேப்பாக வரும். பார்த்திங்களா சோமாஸ் எவ்வளோ ஷேப்பாக இருக்குது. இது மாதிரி எல்லா மாவுகளையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம் நம்ம. இது மாதிரி மொத்த மாவுகளையும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் நான். எல்லாமே பர்ஃபெக்ட் ஷேப்பில் அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடான உடனே நாம் இந்த சோமாஸ்கில் போட்டு பொரிச்சு எடுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. சோமாஸ்கில் போட்டு பொரிச்சு எடுக்கலாம். இது பிரிஞ்சு வராது, அதனால தைரியமாக போட்டு நாம் ஒரு 3-4 போட்டு நல்லா பொரிச்சு எடுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கோல்டன் கலரில், கோல்டன் ப்ரௌன் வேண்டாம், கோல்டன் கலரில் வர அளவுக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணி நம்ம இந்த சோமாஸ்கில் எடுத்துக்கலாம். பார்த்திங்களா இது பர்ஃபெக்டாக இருக்கிறதால பிரிஞ்சும் வரல, ஒன்றும் வரல. இந்த மாதிரி ப்ராசஸில் பண்ணிங்கன்னா சோமாஸ் பிரிஞ்சு வந்துருமோ அப்படின்னு பயம்லாம் வேண்டாம், ரொம்ப அழகாக வரும். பாருங்கள் நம்ம சோமாஸ் எல்லாம் பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. நல்லா கோல்டன் கலரில் பொரிஞ்சாச்சு. நாம் இதை எடுத்துக்கலாம். ரொம்பவே டேஸ்டியான கிறிஸ்பியான சோமாஸ் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக ஃபாஸ்ட்டாக செஞ்சு முடிச்சிடலாம். குழந்தைங்கள அந்த பெரியவங்க எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா கிறிஸ்பியான சோமாஸ் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ஃபாஸ்ட்டாக சீக்கிரமாக டேஸ்டியாக செஞ்சு முடிச்சிடலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங் MAKS cooking channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.